அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாதைக்கு வந்தா ஏங்க ஐயா தேவையற்ற இந்த பயம், பதற்றம் வருது? அதுலேருந்து நம்ம எப்படிங்க ஐயா விலகிக்கிறது?
இந்த பாதையில் வந்தால் எதை இழந்துடுமோ? கணவனை இழந்துடுவோமா, மனைவி இழந்துடுவோமா, பிள்ளைகளை இழந்துடுமா, நம்ம சொத்து சுகத்தை இழந்துடுமா அப்படின்ற ஒரு சிந்தனை தோணும் போது அந்த பயம் வருது. அந்த சிந்தனையெல்லாம் இருக்கக்கூடாது. எதுவுமே இங்கே எந்த இல்லை, எதுவுமே நான் கொண்டு போக போகிறதில்லை. நான் வரும்போது கொண்டு வந்தது பாவ புண்ணியம், போகும்போது கொண்டு போக போகிறதும் பாவ புண்ணியம். இந்த பாவ புண்ணியத்தை தவிர வேறு எதையும் கொண்டு போக முடியாது இந்த உலகத்தில். ஒரு படி மண்ணை கூட எத்தனை ராஜாக்கள் ஆண்டான் எவனும் தொட்டது கிடையாது, தொடவும் முடியாது. ஏன்னா இறைவன் படைத்த பொருளை யாராலையும் தொட முடியாது. மனிதன் படைத்த பொருளை யார் வேணால் உபயோகப்படுத்திக்கலாம். அப்போது இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லாத விஷயங்கள். இறைவன் நமக்காக படைச்சிருக்கிறான் எல்லாத்தையும். வாழ்ந்துட்டு விட்டுட்டு போகணுமே தவிர எதையும் எடுத்து போக முடியாது. அந்த பயமே தேவையற்றது. அந்த நான் எங்கேயோ பிறந்தேன், என் கணவர் எங்கேயோ பிறந்தார், ஒன்றா பிறக்கல ரெண்டு பேரும். அவர் பிறந்த மாதிரி அவர் முன்னாடி எனக்கு போகலாம் போவார், இல்லை நான் அவருக்கு முன்னாடி போகலாம். யாரும் ரெண்டு பேரும் ஒன்றா சாக போகிறதில்ல. மரணம்ன்றது ஜனனம் மரணம்ன்றது யாரும் சொல்லி வச்சு வர்றது இல்லைம்மா, இயற்கை. அதை ஏற்றுக்கக்கூடிய மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும்.
நிறையா கோயிலுக்கு போயிருக்கிறேன், நிறையா கோயிலுக்கு போயிருக்கிறேன், நிறைய நிறையா சுற்றிருக்கிறேன்.
வெளில போய் சுற்றிட்டியா?
ஆனால் அமைதி இல்லை.
சந்தோஷம்.
ஆனால் ஐயாவை வந்து பார்த்தது பிறகு நல்ல அமைதியாக இருக்குது.
அதுதான் இது மாதிரி தான் எல்லாருமே இப்படி தான்.
எல்லா டென்ஷனும் கம்மியாக இருக்குது சார்.
நீ மட்டும் இல்லை, இங்கே உட்காந்துக்கிற முக்கால்வாசி பேர் அப்படி தான். எல்லா கோயிலும் சுற்றி விட்டு எங்கேயுமே ஒன்றுமே கிடைக்கல சொன்னால் கடைசியாக இங்கே வருவாங்க, என்ன கிடைக்குதா பார்க்கலான்ட்டு.
நான்
இது சகஜம்தான். அது நிறைய கேள்விப்பட்டுட்டேன் நான் தான்.
நிறையா குருவை பார்த்து பார்த்துட்டு
இங்கே வந்தவங்க யாருன்னா நான் கோயிலுக்கு போகல, இப்போ கூட ஒரு அம்மா பேசினால என்ன சொன்னாங்க பற்றியா, எல்லாத்தையும் பண்ண பக்தியில் ஊறி போனேன். எல்லாரும் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு தான் வராங்க. சொல்லு, இப்போ நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
ஆனால் சாமி இப்போ 5 மாதமாக நான் நிம்மதியாக இருக்கேன் சாமி.
இது சொல்லவா வந்த? ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் சாமி. உங்களை மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப புண்ணியம் சாமி. எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்,
கிடைப்பாங்கப்பா. ஒவ்வொரு
ரொம்ப கஷ்டம் சாமி. நான் நிறையா இடம் சுற்றிட்டு இருக்கிறேன்.
காலகட்டத்திலையும் ஒவ்வொரு குரு வந்துக்குன்னு தான் இருக்கணும். ஏன்னா இந்த பூமி இறைவனுடைய படைப்பு எப்படின்னா, 10 தீமைகள் நடக்கும்போது ஒரு விவேகானந்தர் வந்தார், ஒரு ராமகிருஷ்ணர் வந்தார், ஒரு ரமணர் வந்தார். இவங்கெல்லாம் கூட எப்படி வந்தாங்க? இறைவன் அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான்களை அனுப்புவான், உன்னால் முடிஞ்ச வரைக்கும் சீப்பர்னு போயிட்டு. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலையும் வந்து நினைப்பாங்க. நான் மட்டும்தான் ஒரு குரு கிடையாது, 1000 பேர் வருவாங்க. குருமார்கள் இன்னமும் இருப்பாங்க. சில குருமார்கள் நல்ல குருமார்களும் இருப்பாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நமக்கு தெரியாது இருக்கும்.
சாமி நைட்டு ஒரு சின்ன
அதனால் அதை வச்செல்லாம் நம்ம இது பண்ண முடியாது.
சாமி நைட்டு ஒரு சின்ன விஷயம் சாமி.
ஆ சொல்லு.
நான் பெங்களூர்லேருந்து ஒரு ஆட்டோவில் வரேன்.
ஆ
வந்த உடனே என்னோடய பர்ஸு எது எது நிறையா வச்சுருந்தேன் ஐட்டம்லாம் ஆட்டோவில் விட்டுட்டேன்.
சரி சரி
குருவே எனக்கு இந்த மாதிரிலாம் போச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சேன் சாமி. நினச்சிட்டு தாண்டி வந்து ரோடு தாண்டி வந்துட்டேன்.
சரி.
அதே ஆட்டோக்கார் 10 நிமிஷம் விட்டு நேராக வந்து என்னை கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ரொம்ப நன்றி சாமி எனக்கு.
சந்திரனை பார்த்தா
மனுஷனுக்கு எதையோ ஒன்று பிடிக்கும், நம்ம எதையோ ஒன்று கும்பிட்டாகணும்.
மாமூலா சாமி அப்படியே சாய்பாபா பார்க்கும்போது சந்திரனை பார்க்கும்போது
ஏன்னா அதான் அவனை தாண்டி வந்து கும்பிடணும். ஏன்னா மகாராஷ்டிராவில் இருந்தார் ஒரு சாய்பாபா.
ம்
இப்போ தமிழ்நாட்டிலலாம் இப்போ கொஞ்சம் நிறைய பரவி போச்சு.
ம்
ஆந்திராவில் தான் முதல்ல சாய்பாபாவினுடைய இது அதிகம்.
தாஸ் ஆ
ஏன்னா பக்கத்தில் மகாராஷ்டிரா பக்கத்துலேயே ஆந்திரா, அதனால் அங்கே இப்போது கொஞ்சம் நிறைய ஆகிப்போச்சு.
ஆமாம்.
எதையோ ஒருத்தரை, ஏதோ ஒரு மகானை, ஏதோ ஒரு கடவுளை மனசில் வச்சா தான் மனுஷனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
அந்த மாதிரி சாமி அவர் ஒரு 15 வருஷமாக அவர் வணங்கியிருந்தேன் சாமி. மாமூலாக சந்திரனை பார்ப்போம் சாமி. பார்த்தா சந்திரனை நிலவை பார்க்கும்போது மாமூலாக அவரை நினச்சிக்குவோம் சாய்நாதன்.
ஆ ஆ சரி
இப்போது ஒரு மாதம் முன்னே சாமி பாடம் பண்ணியிருந்தேன்.
சரி
மேலே மூணாவது மாடி ரூமு.
சரி.
சரி படுத்து வந்து மாமூலாக ஜன்னலில் மாமூலாக படுக்கும்போது ஜன்னல் திறக்கும்போது சாய்
பாடத்தை சாய்பாபாவை நினைக்கிறதையோ என்ன நினைக்கிறதையோ விட்டுடு.
இல்லை சாமி பாடம் பண்ணியிருந்து முடிச்சுன்னு வெளியே வந்து அங்கே ரூமில் படுக்கும்போது
ஆஹா, முதல்ல சாய்பாபாவை முதல்ல கும்பிட்டுக்கின்னு இருந்தேன், நினச்சிக்கின்னு இருந்தேன்.
ஆ
இப்போ என்ன நினச்சின்னு இருக்கிற? சாய்பாபாவை நினைக்கிறது என்ன நினைக்கிறதெல்லாம் விட்டுடு, உன்னை நினைக்க கற்றுக்கோ.
சரி சாமி, அப்படி தான் இருக்குது.
ஏன்னா இந்த பாடத்தினுடைய நிலையே என்னன்னா எல்லாத்தையும் மறந்துடு, உன்னை ஞாபகப்படுத்திக்கோ, உன்னுடைய உருவத்தை பாருன்றது தான் இந்த பாடத்தினுடைய நிலைமையே.
சரி சாமி, அதுவும் பண்ணினுக்கிறேன் சார்.
அதை பண்ணுங்க. அதை பண்ணினா தான் உனக்கு புண்ணியம். சாய்பாபாவை பார்த்தீங்கன்னா சாய்பாபா புண்ணியத்துக்கு போயிட்டாரு.
இல்லை சாமி, அது மாதிரி இல்லை சாமி, அது மாதிரி பண்ணிருந்தேன் சார்.
இப்போ நீ அவரை கும்பிட்டு ஒன்றே ஆக போகிறதில்ல. இப்போ என்னை கும்பிட்டு ஒன்றே ஆக போகிறதில்ல.
ஆ
உன்னை கும்பிட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம் உண்டு.
அப்படி சார்,
அதனால் தன்னை அறிய தெரிஞ்சுக்குங்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அது மாதிரி சாமி, அது மாதிரி சந்திரனை பார்க்கும்போது சாமி, அதை பார்க்கும்போது உங்கள் முகம் ஓவியம் மாதிரி சாமி.
நல்ல விஷயம் பாரு.
அந்த நேரம் ஆ அது என் வாழ்க்கையில் ஒரு அதிசயமாக நினைக்கிறேன்.
அது மனபிம்பம் தானே. மனசு வந்து எதையா எதுவாக நினைக்குதோ அதுவாக அது தோற்றத்துக்கு வரும்.
ஆ ஆ
அதனால் சந்திரனில் என்னை பார்த்தினால நான் இருப்பேன், சூரியனில் பார்த்தினால இருப்பேன், வெளியே பார்த்தினால இருப்பேன்.
ஆ
இது உன் மனசனுடைய நினைவு தான்.
ஆ
இந்த நினைவு தான் கடவுளையும் காட்டுறது.
சரி சார்,
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இதை விட உன்னை நினை, அதுதான் உனக்கு நல்லது.
சரி சார், அது சேர்ந்துக்கிறேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
பஞ்சேந்திரங்கள் 5.
ஆமாம்,
அதில் முக்கியமானது எது?
முக்கியமானது எதுவா?
ஆமாம், பஞ்சேந்திரம்.
இந்த கண்ணு தான் சாமி, கண்ணு தான்.
ம்.
ஆனால் ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்குது. இப்போ நம்ம குருநாதர் சொல்லிட்டாரு, அவர் சொன்னதெல்லாம் எது கேட்டுது? காதுன்ற பொருள் தான். அதனால தான் வள்ளுவர் சொல்றாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
புலன்கள். செவி செல்வம். ம்.
ஏன் எவ்வளோ செல்வங்க அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த செவிச்செல்வத்தை ஏன் சொன்னாருன்னா, இதனால் மட்டும்தான் குருநாதர் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை உள்ளே வாங்கிக்கின்னு அதனால் அந்த உயிருக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்க முடியும்.
ம்.
அப்போ எது?
ம்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்.
செவி செல்வம், செவி செல்வம்.
ஆனால் இது ஒரு இடத்துக்கு சரி, உள்ளே வந்த பொருள் பக்குவப்படணும் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணுக்கு ஒரு பலன் வேணும்.
ம். ம். ம்.
ஐயா சொல்லுவார், ஊரை பார்க்காதப்பா, உலகத்தை பார்க்காத.
ம்.
ஏன் பார்க்கக்கூடாது சாமி?
ம். ம்.
அது உனக்கு முன்னாடியும் இருந்தது, உனக்கு அப்புறமும் இருக்க போகுது.
ம். ம்.
அதை பார்க்கறதுனால உனக்கு எந்த பலனும் இல்லை. நீ மட்டும்தான் வர, நீ மட்டும்தான் போற. அப்போ உன்னை பாருன்னாரு.
ம்.
அப்போ என்ன பாருன்னா நான் எங்கே இருக்கிறேன்னு பார்க்கணும்.
புறக்கண்ணால பார்க்கணும்.
புறக்கண்ணால உலகத்தை பார்க்குறோம், அகக்கண்ணால நான் யாருன்னு பார்க்குறோம்.
ஆ ஆ பார்க்கணும்.
அப்போ அதுக்கு பேர் என்னது?
ஆ, அகக்கண். ம்.
கட்செவி.
கட்சி.
அப்போ இந்த புறக்கண்ணை மூடி அகக்கண்ணால பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ மொத்தத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, இந்த பஞ்சேந்திரியங்களையும் அடைக்கக்கூடிய ஒரு வழியை, ஒரு பாடத்தை தெரிஞ்சு அதை அடைச்சி, அதனால தான் சொல்லுவாங்க, ஐந்தடங்க ஒன்றடங்கும், ஒன்றடங்க ஐந்தடங்கும்.
ஐந்து.
உன்னால் உன்னுடைய புலன்களை அடக்க முடியும்னா உன் மனசை அடக்க முடியும். என்னால் என்னோட புலன்லாம் அடக்க முடியாது சாமி, அது போகிற வழியெல்லாம் போகுது அப்படின்னு சொன்னால் உன் மனசை ஒன்று உன் மனசையாச்சும் அடக்கு. இந்த ரெண்டுத்துல எதையும் உன்னால் அடக்க முடியலன்னா உனக்கு மரணம் நிச்சயம். இல்லை ரெண்டுத்துல எதையாவது ஒன்று அடக்குனா கூட மற்ற எல்லாமே அது பக்குவப்பட்டு உன்னை கரை சேர்க்கறதுக்கூடிய பாதையாக அது மாறும். அப்போது இந்த புலன்களில் எது பவர்ஃபுல்னு எதுவும் கிடையாது, எல்லாமே தேவையானது.
தேவையானது.
இந்த எல்லா அறிவையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த பொருள் எல்லாமே.
பொருள்.
நமக்கு அறிவுன்னு ஒன்று வெளியேந்து வரணும்னா இந்த பொருள் எல்லாம் நமக்கு வேணும்,
ம். ம்.
புரியுதுங்களா?
ஆமாம்.
ஆனால் இது மட்டுமே நம்மளை கரை சேர்க்குமானா, இது எல்லாத்தையும் உணர்ந்து ஆண்டு அனுபவிச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு உனக்கு சொல்லக்கூடிய பக்குவம் மனசுக்குள்ளே வந்தால் இது எதுவுமே தேவைப்படாது, தேவைப்படாது.
இது உணர்ந்து இது முடியாது. ஆனால் பஞ்சேந்திரங்களும் முக்கியம்.
இது வாழறதுக்காக மனுஷன் கொடுத்தது. இறைவன்கிட்ட போகிறதுக்கு இந்த எந்த பொருளும் பயன்படாது, எதுவுமே பயன்படாது.
பயன்படுது. பயன்படுது.
அங்கே நீ வெள்ளை பேப்பரா வெத்து காகிதமா அங்கே போய் நின்னால் மட்டும்தான் ஓ நீயும் நானும் ஒன்றுப்பான்னு அவன் அள்ளி அணைப்பான். நான் கலர் கலராக வண்ணம் பூசி நான் அங்கே போய் நின்னேன்னா எட்டி தான் உதைப்பான்.
எட்டி உதைப்பான்.
எட்டி உதைச்சா யார் வந்து பிடிப்பான்? யமன் தான் வந்து பிடிப்பான்.
ஏமன்
அப்போ யாருக்கு நாம சொந்தம்? யமனுக்கும் நமக்கும் தான் சொந்தம், இறைவனுக்கும் நமக்கும் எந்த சொந்தமும் இல்லை சாமி.
சொந்தம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இதுதான்
அப்போ பஞ்சேந்திரங்களில் ஆன்சர் கண்ணு தான் முக்கியம்.
உலக இயக்கத்துக்காக இறைவன் கொடுத்தது.
ஆமாம், நம் கண்ணு தான். ம்.
கண் எல்லாமே எல்லாமே வேணும்.
ஆமாம். ஆ.
ஒரு கூடனால வாழ முடியுமா?
ம். முடியாது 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 முடியாது.
எல்லாத்தையும் உணர முடியுமா? இப்போ இறைவனை பற்றி ஒருத்தருக்கு சொல்லணும்.
ம்.
ஒருத்தர் கேட்குறாரு, சாமி இறைவன் எப்படி இருப்பான்?
அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ குரு சொல்கிறாரு, எப்படி சொல்கிறது? எப்படின்னு சொல்ல முடியாதுப்பா. இறைவன் எப்படி இருப்பான்னு யாருக்கு சொல்கிறது? இல்லை இல்லை, நீங்கள் சொல்லி தான் ஆகணும். என்னப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறீங்களே, எப்படி சொல்கிறது அப்படின்னும் போது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஏன் அதை சொல்ல முடியாது அப்படின்னா, ஒரு குருடனுக்கு உன்னோட நிழல் எப்படி இருக்குன்னு சொன்னால் புரியுமா?
புரியுது.
ஏன் புரியாது?
பார்வையில்.
பார்வையில், ஏன்னா பார்வை இல்லாதனால அவனுக்கு வெளிச்சம் என்னன்னு தெரியாது.
ம்.
வெளிச்சமே தெரியாத ஒருத்தனுக்கு நிழலை பற்றி எப்படி சொன்னால் புரியும்?
ம். ம். புரியுது.
அப்போ தன்னையே தான் அறியக்கூடிய முடியாத ஒருத்தனுக்கு இறைவனை பற்றி எப்படி எடுத்து சொல்ல முடியும்? அப்போ கண்ணில்லாத குருடனும் தன்னை அறியாத மனுஷனும் ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ம். ம். ஒன்று தான்.
ரெண்டு பேருக்குமே இறைவனை பற்றி புரிஞ்சிக்கவே முடியாது.
புரிஞ்சிக்க முடியாது. கரெக்ட். கரெக்ட்.
புரியுதுங்களா?
ஆ.
அதுதான் இப்போ நடக்குது.
சூப்பர் சாமி, சூப்பர் சாமி. அடுத்தது ஏழாவது கேள்வி சாமி, கடைசி. கல் உப்பு என்றால் என்ன? ஒரு சித்தர் பாடலில் வருது. கல் உப்பு எதை சொல்கிறது? கல் உப்புங்கிறது அதோட மறுபொருள் என்ன?
இதே சித்தர்கள் ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க சாமி.
ஆ.
உப்புன்னுவாங்க, முப்புன்னுவாங்க.
ஆ. அந்த உப்புன்னு எதை சொல்கிறது, குறிப்பிடுறது என்ன?
அது விந்துவை தான் சொல்கிறது.
ஆ, ரைட்டு.
இதே அதாவது இதை வெளியும் யார் சொல்லுவாங்கன்னா, இப்போ வைத்தியம்லாம் பண்ணுறாங்க, சித்த வைத்தியம், அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றணும்.
ம். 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 ம்.
ஒரு நஞ்சு உள்ள ஒரு பொருளை மருந்தாக மாற்றக்கூடியனா அதை புடம் போடணும்.
ம். ம். ஆ.
புடம் போடணும்னா 10 முறை, 12 முறை, 18 முறைன்னு கணக்கு இருக்குது.
ம்.
ஒரு பொருளுக்கும் இத்தனை முறை போட்டால் மட்டும்தான் அந்த விஷன்றது போய் மருந்தாக அது மாறும்.
மாறும்.
அப்போ அப்படி தேடி அதை அந்த நிலையை அடைஞ்சதுன்னா, அந்த ஒரு பொருள் அடைஞ்சால் அதுக்கு பேர் முப்புன்னுவாங்க அவங்க.
ம்.
அப்போ சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விந்து ஒரு பொருளை உயர்ந்த நிலைக்கு நாம் கொண்டு போனால் அது என்ன சொல்லுவோம்னா, மனோன்மணின்ற ஒரு பொருளாக அது மாறும்.
ம். ம்.
அதுக்கும் அதுக்கு ஒரு பொருள் இருக்குது, அது முப்புன்னுவாங்க, முப்புன்னுவாங்க, உப்புன்னுவாங்க.
ம். உப்புன்றாங்க. அது கோட் வேர்டு.
எது? அந்த மனோன்மணின்ற ஒரு பொருளாக இந்த புருவ மையத்தில் அது மின்னும்.
ஆ. ம். ம். ம்.
அதுதான் கண்ணுன்னுவாங்க, அதுதான் கட்சவின்னுவாங்க, அதுதான் எல்லாமாவும் மாறி நிற்கும். அப்போ சித்தர்கள் ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளை பயன்படுத்துவாங்க.
ம்.
இதுதான் குறிப்பிட்டு எங்கேயுமே சொல்ல முடியாது.
ம். அதான் சூத்திரம். சித்தரோட சூத்திரம் அதுதான்.
சூத்திரம் அதுதான், சூத்திரம் அதுதான்.
ம்.
அதனால தான் ஒருத்தர் சொன்னார்,
ம்.
கடல்ல கடல் தண்ணி இருக்குது,
ம்.
நமக்கும் இறைவன் பிறப்பு எப்படி இருக்குதுன்னா அந்த கடல் தண்ணி மாதிரி தான் நம்ம பிறப்புன்றாரு.
ம்.
எந்த மாதிரி இருக்குதான்? கடல் தண்ணி மாதிரி தான் பிறப்பு இருக்குதான்.
கடல் தண்ணி. ம்.
எப்படிப்பா அதை சொல்கிறது அப்படின்னா, கடல் தண்ணியாக பாத்தி கட்டி அதை வந்து ஒரு விவசாயி பண்ணுற மாதிரி பாத்தி கட்டி என்ன பண்ணுறான், அனல் ஏற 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 என்ன பண்ணுறான், சுத்தமான தண்ணியெல்லாம் வெளியே போய் இது உப்பாக மாறுது.
சூரிய ஒளி. ஆமாம். ம். பக்கம்
அப்போது வடிவமே இல்லாத அந்த கடல் தண்ணி இப்போ வடிவம் கிடைக்குது.
ஒரு ப்ராசஸ் நடக்குது, அது நடக்குது.
ப்ராசஸ் நடந்த உடனே வடிவம் இல்லாத ஒரு பொருளுக்கு இப்போ வடிவம் கிடைச்சிது சாமி.
ஆ. ம்.
கண்டிப்பா.
திரும்பவும் அதில் தண்ணி ஊந்து திரும்பவும் இந்த உப்பு கடல் தண்ணி கடலுக்கு போயிடுச்சுன்னா திரும்பவும் தன்னை மறக்குது, தன்னை இழக்குது.
ம். கரைஞ்சிரும். ம். ம்.
அந்த மாதிரி கடல் தண்ணி மாதிரி நாம் போய் இறைவனை கலக்கிறோம்.
ம். ம்.
நம்மளுடைய போதாத காலம் நம்மளோட கர்மா என்ன பண்ணுது, திரும்பவும் பூமிக்குள்ளே எடுத்துன்னு வந்து நமக்கு ஒரு இந்த உப்புக்கு வடிவம் கிடைக்கிற மாதிரி நமக்கும் ஒரு வடிவம் கொடுத்து இங்கே செயல்பட வைக்கிறான்.
ஆ. ம். ம். ம்.
திரும்பவும் ஆண்டு அனுபவிச்சு திரும்ப என்ன பண்ணுறான், கடல்ன்ற இறைவனை போய் நம்ம கலக்கிறோம். அப்போ நமக்கு வடிவம் இல்லை.
ம். வடிவம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி பிறப்பும் இறப்பும் மாறி மாறி வருது. வந்து கடல் தண்ணிக்கும் உப்புக்குமான பிறப்பு மாறி திரும்ப நமக்கு பிறப்பும் இறப்பும் மாறி வருது.
ம். ம். ம்.
இந்த சர்க்கிளை நம்ம வாழ்நாள உடைச்சிட்டு இறைவனை போய் கலக்க முடியுது தான் இந்த உப்பு சேர்க்கிற விஷயம்.
ம். ம். உப்பு சார்.
உப்பு சேர்க்கிற விஷயம்.
உப்பு.
இதை எங்கே பாபா கொண்டு போய் சேர்க்கறது?
ம்.
இது கீழே இருந்தால் நமக்கு மரண நிச்சயம்.
ம். ம்.
இதை நம்ம பயிற்சியின் மூலியமா மேலே கொண்டு போய் சேர்த்தால் நமக்கு முக்தி நிச்சயம்.
ம்.
அங்கே இது உப்புவா மாறும், உப்புவா மாறும், மனோன்மயாவும் மாறும்.
உப்பா உப்பா மாறுது. மனோன்மயம்.
இது இடத்துக்கு தகுந்தாற் போல பொருளப்படும், பொருள்படும்.
பொருளப்படும். அருமை சார். அருமையான வழக்கம் சார்.
சரிங்களா?
அருமை.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.